ஹே காய்ஸ், இன்னைக்கு நம்ம பார்க்க போற டாபிக் மார்வாடி மக்களோட வியாபார யுக்திகள். ஜஹானா பவுன்சே ரயில்காடி வஹாம் பே பவுன்சே மார்வாடி. இதுக்கு அர்த்தம் என்னன்னா, ரயிலால போக முடியாத இடத்தையும் மார்வாடி மக்கள் அடைஞ்சு அங்க தங்களோட பிசினஸ சக்சஸ் ஆக்கிடுவாங்கன்னு அர்த்தம். இது முன்னாடி காலத்துல சொல்லப்பட்ட ஒரு பழமொழி. இதுல இருந்தே பிசினஸ்ல மார்வாடி மக்கள் எப்படி வெறி பிடிச்சிருந்திருக்காங்கன்னு தெரியுது. இந்தியால இருக்க செல்வத்துல நாற்பதுல இருந்து நாற்பத்தஞ்சு சதவீத செல்வங்கள் மார்வாடி மக்களோட தானா. நம்ம நாட்டுல இருக்க ஒவ்வொரு மூலையிலுமே இந்த மக்களை பார்க்க முடியும். பிளஸ் எல்லா மாவட்டங்கள்லயுமே பணக்காரங்களா இருக்கிறது இந்த மார்வாடி மக்களா இருப்பாங்க. டெல்லியில இருக்க இந்தியன் இன்ஸ்டிடியூட் ஆஃப் டெக்னாலஜி அப்புறம் ஆதித்யா பிர்லா குரூப்போட சேர்மனான குமார் மங்கலம் பிர்லா தான் இந்தியால இருக்க பணக்கார மார்வாடி. நீங்க இந்தியாவோட பிசினஸ், வெளிநாடோட பிசினஸ் எதை எடுத்து பார்த்தாலுமே அதுல ஒரு மார்வாடியாச்சும் கண்டிப்பா இருப்பாங்க. மார்வாடிங்க பணத்துல புரண்டு வாழ்ந்துட்டு இருக்காங்க. இதுக்கு என்ன காரணம்? பணத்தை தான் பக்கம் ஈர்க்கிறதுக்கு மேஜிக் எதுவும் பண்றாங்களா? அவங்க வியாபார யுக்திகள் என்னென்ன? இதை பத்தி தெரிஞ்சுக்க இந்த பதிவை முழுசா கேளுங்க. இன்னும் டாபிக் உள்ள போறதுக்கு முன்னாடி ஆடியன்ஸ்க்கு யூஸ்ஃபுல்லா இருக்கக்கூடிய ப்ரமோஷன் பண்ணணும்னா டிஸ்கிரிப்ஷன்ல இருக்க இன்ஸ்டாகிராம் லிங்க் இல்ல இமெயில் ஐடி கிளிக் பண்ணி எங்களை காண்டாக்ட் பண்ணுங்க. எயிட்டீன் நைன்டி நைன்ல மார்வாடி பகுதியை பெரும் பஞ்சம் தாக்குது. அப்போ ஜோத்பூரோட மகாராஜா அந்த மக்களை காப்பாத்த முடிவு பண்றாரு. அவங்களுக்கு புது அரண்மனை கட்டுற மக்கள் எல்லாருக்கும் உணவும் தண்ணியும் கொடுத்தாரு. இன்னும் கொஞ்சம் வருடங்கள்ல இந்த நிலைமை மாறிடும், இந்த மக்கள் பொழைச்சுப்பாங்கன்னு நினைச்சாரு. ஆனா பஞ்சம் நீண்ட காலத்துக்கு இருந்தது. அவங்க இவ்ளோ வருடங்கள் வர பஞ்சம் நீடிக்கும்னு எதிர்பார்க்கவே இல்லை. புது அரண்மனை தயாராச்சு. இருந்தாலும் அது அந்த அளவுக்கு ரொம்ப அவசியமானதா இல்ல. பிளஸ் பஞ்சத்தோட ஆட்டம் அதிகமாச்சு. அப்போதான் அந்த மார்வாடி மக்கள் ஒரு மீட்டிங்கை அரேஞ்ச் பண்றாங்க. அந்த மீட்டிங்ல நிறைய விஷயங்களை டிஸ்கஸ் பண்றாங்க. அதுல நம்பர் ஒன், எல்லா மார்வாடிங்களும் தங்களோட வீட்டை விட்டு வெளியே போய் வேற இடங்கள்ல வேலை வாய்ப்புகளை தேடிக்கணும். நம்பர் டூ, பலவீனமா வேலை செய்ய முடியாம சோம்பேறியா இருக்க மார்வாடிகள் வீட்லயே தங்கி அவங்க குடும்ப சொத்துக்களை பாதுகாக்கணும். மத்த எல்லாரும் கண்டிப்பா வெளியூருக்கு கிளம்பி ஆகணும். அடுத்து நம்பர் த்ரீ, சில பேரு வெவ்வேறு இடங்களுக்கு போய் பிசினஸ் பண்றதுக்கான வாய்ப்பை மட்டும் தேடிக்கணும். நம்பர் ஃபோர், எல்லாராலையும் ஏத்துக்கொள்ளப்பட்ட ஒரு முக்கியமான கண்டிஷன் என்னன்னா, ஒரு மார்வாடி பண்ணிக்கிட்டு இருக்க வியாபாரத்தை வேற எந்த மார்வாடியும் பண்ணக்கூடாது. ஆல்ரெடி மார்வாடி மக்களோட எண்ணிக்கை குறைஞ்சிக்கிட்டே வந்ததால எல்லாரும் இந்த கண்டிஷன்ஸுக்கு ஒத்துக்கிட்டாங்க. கூடவே ஒருத்தர் பண்ற பிசினஸை இன்னொருத்தரும் பண்ணி போட்டி பொறாமைகளை வளர்த்துக்காம வெவ்வேறு பிசினஸை செஞ்சு எல்லா ஃபீல்டுக்குள்ளேயுமே போக பிளான் பண்ணாங்க. இப்படிதான் இந்தியாவோட ஒவ்வொரு மூலையிலையும் மார்வாடி மக்கள் பரவ ஆரம்பிச்சாங்க. கூடவே வருஷத்துக்கு ஒரு முறையாச்சும், மோஸ்ட்லி தீபாவளி நேரத்துலயாச்சும் அவங்க எல்லாரும் தங்களோட சொந்த இடத்துக்கு வந்து எல்லாரையும் சந்திக்கணும். பிளஸ் அவங்க வேலையிலையும் பிசினஸ்லயும் கத்துக்கிட்டதை மத்தவங்களுக்கு சொல்லி கொடுக்கணும் அப்படின்னு சத்தியம் பண்ணிக்கிட்டாங்க. இதனாலதான் மார்வாடி மக்கள் தங்களோட யுக்திகளை தங்களுக்குள்ளேயே அதிகமா பகிர்ந்துகிட்டு பலசாலிங்களா ஆனாங்க. இதனாலதான் இந்த மார்வாடி மக்கள் சிறந்த வியாபாரிங்களாவும் இருக்காங்க. கிட்டத்தட்ட நூறு வருடங்களாச்சு இந்த உலகத்துல இருக்க எல்லா பகுதிகள்லயுமே இவங்களோட தாக்கம் அதிகமாச்சு. இந்த உலக செல்வந்தர்கள் லிஸ்ட்ல இவங்க முதல்லயும் இருக்காங்க. மார்வாடிகளோட ரத்தத்திலேயே பிசினஸ் ஊறி போயிருக்கு. ஒரே ஒரு வியாபாரத்துக்கான வாய்ப்பு கிடைச்சாலும் அதை வேகமா இறுக்கி பிடிச்சு அதுக்கான யுக்திகளை உருவாக்கி வேகமா அதை ஆரம்பிச்சிருவாங்க. இதை தாண்டி பிசினஸ்னு வரப்போ ரிஸ்க் எடுக்கிறதுனா அவங்களுக்கு ரஸ்க் சாப்பிடுற மாதிரி. மார்வாடிகளோட குழந்தைங்க சின்ன வயசுலயே பிசினஸ்னா என்ன, அதை எப்படி செயல்படுத்துறது, என்ன யுக்திகள்னு இன்ச்சு பை இன்ச்சா கத்துப்பாங்களாம். இப்ப நம்ம சின்ன வயசுல படிச்ச ஏபிசிடி, அ ஆ இ ஈ இதெல்லாம் மறந்துட்டோமா என்ன? சின்ன வயசுல படிச்ச கதைங்க, ரைம்ஸ் இது எல்லாமே நம்ம நினைவுல இப்போ இருக்கதான் செய்யுது. ஒருவேளை நாமளும் சின்ன வயசுலயே பிசினஸை பத்தி கத்துக்கிட்டு இருந்தா அது நம்ம மனசுல ஆழமா பதிஞ்சிருக்குமோ என்னமோ. மார்வாடி குழந்தைங்க பிசினஸை நல்லாவே கத்துப்பாங்க. எல்லா வியாபாரிகளையுமே நல்லா கவனிப்பாங்க. எப்படி ஒரு பொருளை விற்கிறது, அவங்கள எப்படி வாங்க வைக்கிறது, இப்படி எல்லாத்தையுமே நல்லா கவனிச்சு கத்துப்பாங்க. சின்ன வயசாலு பிசினஸ் ஆரம்பிக்கிறாருன்னா வீட்டுல இருக்க பெரிய மனுஷங்க இல்ல அவங்க கம்யூனிட்டிலேயே இருக்க பெரிய ஆளுங்க சப்போர்ட் பண்ணுவாங்க. இந்த சப்போர்ட் தான் மார்வாடி மக்களோட எல்லா பிசினஸையுமே சக்சஸ் ஆக்கி அவங்கள வளரவும் வச்சிருக்கு. மார்வாடி மக்கள் எல்லா பிசினஸையுமே செஞ்சிருக்காங்க. ஆரம்பத்துல மண்பானைகள் மாதிரி கொஞ்சம் சின்ன வேலைகளை செஞ்சாங்க. பன்னெண்டாம் நூற்றாண்டு வரைக்கும் இவங்க விவசாயத்தையும் பிராணிகள் வளர்ப்பையும் தான் சார்ந்திருந்தாங்க. அப்புறம் முகலாய ஆட்சி வந்தது. அப்பதான் இந்த மார்வாடி மக்கள் மத்த பகுதிகளுக்கு போக ஆரம்பிச்சாங்க. அக்பர் ஆட்சி செஞ்சுட்டு இருந்த சமயத்துல பெங்காலோட கிழக்கு பகுதிக்கு உணவு, இடம், ஆயுதங்கள், பராமரிப்பு இதெல்லாம் செய்ய அவங்க அந்த இடங்களுக்கு அனுப்பப்பட்டாங்க. பதினெட்டாம் நூற்றாண்டுல ஆங்கிலேய ஆட்சி வந்த டைம்ல கல்கட்டால தான் நிறைய ட்ரேடிங் நடந்துட்டு இருந்தது. இங்க மார்வாடிகள் ட்ரேடிங்குள்ள நுழைய ஆரம்பிச்சாங்க. ஆங்கிலேயர்களுக்கு புரோக்கராகவும் ஏஜென்ட்டுகளாகவும் வேலை செஞ்சு தங்களோட வியாபார திறன்களை வெளிப்படுத்தினாங்க. இங்கதான் அவங்க ரொம்ப மேலோங்கி வர ஆரம்பிச்சாங்க. பத்தொன்பதாம் நூற்றாண்டோட முடிவுல பருத்தி, சணல் இந்த மாதிரி பிசினஸ் எல்லாம் பண்ணாங்க. முதல் உலக போர் நடந்தப்போ இதுலதான் அவங்களுக்கு சம லாபம் கிடைச்சது. இந்தியா சுதந்திரம் அடைஞ்சிருச்சு. அப்புறம் பிரிட்டிஷ் ஆளுங்க தங்களோட பொருட்களை இந்தியாக்குள்ள விற்க முற்பட்டாங்க. ஆனா அந்த கம்பெனிஸுக்கெல்லாம் யாரு அணுகிறதுன்னு தெரியல. அந்த டைம்ல தான் மார்வாடிகள் திரும்ப அவங்களுக்கு ஏஜென்ட்டா வேலை பார்த்து நல்லா புரோக்கர் கமிஷன்ல சம்பாதிச்சாங்க. மார்வாடிகளை பொறுத்தவரை எங்க எப்போ சம்பாதிக்க வாய்ப்பு கிடைக்குதோ அதை சீக்கிரமா இறுக்கி பிடிச்சுப்பாங்க. வியாபாரம்னு வரப்போ சூப்பரா ரிஸ்க் எடுப்பாங்க. கொஞ்சம் கொஞ்சமா முன்னேறி வெளிநாடுகள்ல பிசினஸ் ஆரம்பிச்சு அவங்க பொருட்களை நல்லா வித்தாங்க. அவங்க சேவைகளையுமே நல்லா செஞ்சாங்க. இதை தாண்டி மிகப்பெரிய விஷயம் என்னன்னா கூட்டு குடும்பம். மார்வாடிகள் பெரும்பாலும் தனி குடித்தனத்துல இருக்க மாட்டாங்க. அந்த சமூகத்துல இருக்க ஒவ்வொருத்தருமே எல்லாருக்கும் பக்கபலமா இருப்பாங்க. அவங்களோட ஒற்றுமை ரொம்ப வலுவா இருக்கும். இதுல ஹைலைட் என்னன்னா, சூப்பரா பிசினஸ் பண்ணிட்டு இருக்க மார்வாடி வியாபாரி அவங்க சமூகத்துல வேலை இல்லாம இருக்கவங்க, பண தேவையில இருக்கவங்களுக்கெல்லாம் உதவி பண்ண முன் வந்தாங்க. அந்த அளவுக்கு அவங்களோட ஒற்றுமை இருந்தது. ஒவ்வொருத்தவங்களும் தன்னோட சமூகத்துல எல்லாரும் முன்னேறணும்னு அந்த ஒரு நல்ல எண்ணத்துல ஒருத்தருக்கு ஒருத்தர் ஆதரவா இருந்தாங்க. இவங்களுக்குள்ள ஈகோ பிரச்சனைகள் எல்லாம் பெருசா வராது. அவங்களுக்கு தெரிஞ்ச எல்லாமே பிசினஸ் தான். வியாபாரம் செய்யறதுக்காக சின்ன வயசுல இருந்தே பயிற்சிகளை எடுத்துக்கிட்டாங்க. ஆனா ராஜாக்கள் மாதிரி ராயல் ஃபேமிலி மாதிரி எல்லாம் நடந்துக்க மாட்டாங்க. பார்க்க சாதாரண ஆளுங்களா தான் தெரிவாங்க. ஆனா காசு மட்டும் கோடி கணக்குல வச்சிருப்பாங்க. முன்னாடியே பார்த்தோமே, பஞ்சம் வந்த நேரத்துல போட்ட அந்த கண்டிஷன்ஸை இந்த தலைமுறை வரைக்குமே ஃபாலோ பண்ணிட்டு இருக்காங்க. அவங்க கம்யூனிட்டில இன்னுமே அவ்வளோ ஒற்றுமை இருக்கு. அப்பா வேலை பார்க்கலையா பையன் பார்ப்பான், பையனுக்கு முடியலையா அந்த குடும்பத்திலே வேற ஒருத்தர் பொறுப்பெடுத்துப்பாங்க. பிளஸ் ஒவ்வொருத்தரும் தனித்தனியா பிசினஸ் பண்றதை விட ஃபேமிலி பிசினஸ் தான் அதிகம் பண்ணுவாங்க. நெசவு செய்யறது, பருத்தி, ஏஜென்ட் வேலை, இப்படி ஒவ்வொரு குடும்பமும் ஒவ்வொரு வேலையில தலை சிறந்து இருப்பாங்க. இங்கதான் தலைமுறை தலைமுறையா ஒரே பிசினஸை ஃபாலோ பண்ணிக்கிட்டு வருவாங்க. கொள்ளு தாத்தா துணிக்கடை ஆரம்பிச்சா அதே துணிக்கடை பிசினஸை பேரன் கொள்ளு பேரன் எல்லாரும் பண்ணுவாங்க. அந்த பிசினஸ் பேரே அவங்க ஃபேமிலி நேமா வந்துடும். அவங்க தங்களுக்குள்ளேயே தான் கல்யாணமும் பண்ணிப்பாங்க. வெளியே பொண்ணு எடுக்கவோ கொடுக்கவோ யோசிப்பாங்க. ஏன்னா அவங்க பிசினஸ் அவங்களுக்குள்ளேயே இருக்கணும் அப்படிங்கிற எண்ணம் தான். என்ன ஆனாலும் சரி அவங்களோட கம்யூனிட்டி வளரணும் அப்படிங்கிறது தான் மார்வாடிகளோட ஆசையா இருக்கும். அடுத்து அஞ்சு வகையான இன்கம் தான் மார்வாடிகள் மெயினா கவனிக்கிறாங்க. Income number one, high volume low margin. இது பேசிவா நம்ம வருமானத்தை அடையிறதுக்கான ஒரு வழிதான். நிறைய பொருட்களை விற்பாங்க. ஒவ்வொரு பொருளையும் கம்மியான லாபத்தை வச்சு விற்பாங்க. இப்போ ஒரு சேர் எடுத்துக்கலாம். ஒரு சேர் செய்ய முந்நூறு ரூபாய் ஆகுது. விற்கிறப்ப நானூறு ஐநூறு இப்படி எந்த மார்ஜின்ல வேணாலும் விற்கலாம். ஆனா மார்வாடிங்க என்ன பண்ணுவாங்கன்னா பல்கா விற்பாங்க. ஐநூறு அறுநூறு சேர்ஸ்ன்னு மொத்தமா விற்பாங்க. இங்கதான் ஒரு சேருக்கு ஐநூறு ரூபாய் வச்சு விற்காம த்ரீ ஃபிஃப்டி த்ரீ செவன்டின்னு செய்யற கூலிக்கு கொஞ்சம் அதிகமா லாபம் வைப்பாங்க. ஒவ்வொரு சேரை தனியா விற்கிறப்போ பெருசா லாபம்லாம் வராது. ஆனா பல்க் அமௌண்ட்ல விற்கிறப்போ செம்ம லாபம் பார்க்க முடியும். இதுக்கு டிஸ்ட்ரிபியூட்டர்ஷிப்பை உதாரணமா சொல்லலாம். அதாவது உற்பத்தி பண்றவங்க கிட்ட நேரடியா பொருட்களை வாங்கி அதை ரீட்டைலர்ஸ் கிட்ட விற்பாங்க, இல்லைன்னா கஸ்டமர்ஸ் கிட்ட விற்பாங்க. அதுவும் பல்கா வாங்கி பல்கா விற்பாங்க. இன்னொரு பக்கம் பெரிய அளவுல பொருட்களை உற்பத்தி பண்ணி அதை பல்கா விற்பாங்க, அதுவும் ஹோல்சேல் ரேட்ல. அப்ப தெரிஞ்சிடும் இவ்ளோ போகுது, இவ்ளோ உற்பத்தி பண்ணணும்னு. டெய்லியும் ஒரு லிமிட் வச்சு அந்த அளவுக்கு பொருட்களை உற்பத்தி பண்ணிக்கிட்டே இருப்பாங்க. நீங்க நிறைய மார்வாடிகளை பாருங்க, சும்மா சும்மா ஒன்னு ரெண்டு பொருட்கள்லாம் பெருசா தரமாட்டாங்க, பல்கா தான் விற்பாங்க. நிறைய பொருட்களை கொஞ்சம் லாபம் வச்சு விற்கிறது தான் இவங்களோட முதல் வகையான இன்கம். இது அவங்களோட வருமானத்தையும் நிலையா வச்சுக்கும். அடுத்து ரெண்டாவது இன்கம் முறை, வாடகை விடுறது. முதல் இன்கம் முறையில இருந்து வந்த காசை அப்படியே செலவு பண்ணாம அதை ரியல் எஸ்டேட்ல இன்வெஸ்ட் பண்ணுவாங்க. வாடகைக்கு விடுற மாதிரி வீடுகளையோ கடைகளையோ கட்டுவாங்க. இந்த இன்கம் அவங்களுக்கு மட்டும் இல்லாம தலைமுறை தலைமுறையா போய்கிட்டே இருக்கும். அடுத்து இன்கம் நம்பர் த்ரீ, பிடிச்ச வேலையை பாக்குறது. அந்த ரெண்டு இன்கமும் ஒரு பக்கம் இருக்கும். அஞ்சு இன்கம் முறைகள்லயே இதுதான் ரொம்ப முக்கியமான முறை. எது நமக்கு பிடிக்குமோ அந்த வேலையை என்ஜாய் பண்ணி பண்ணணும். இது எல்லாத்தையும் விட நல்ல வருமானத்தை கொடுக்கும். ஏன்னா இதுல நம்ம ஈடுபாடு அதிகமா இருக்கும். இது நம்மளோட உடல் மற்றும் மன ஆரோக்கியத்தையும் அதிகப்படுத்தும். ஏன்னா நமக்கு பிடிச்சதை நம்ம செய்யறோம். ஈவன் அதுல வருமானம் பெருசா வராட்டி கூட நமக்கு ஒரு திருப்தி கிடைக்கும். இதை மார்வாடி மக்கள் சரியா யூஸ் பண்ணிப்பாங்க. பல பிசினஸ் பண்ணாலும் அவங்களுக்கு ரொம்ப பிடிச்ச பிசினஸை பார்ட் டைமா வச்சு செஞ்சுக்கிட்டே இருப்பாங்க. உதாரணத்துக்கு உங்களுக்கு கதை சொல்ல பிடிக்கும், கத்துக்கிட்டதை அடுத்தவங்க கிட்ட பகிர்ந்துக்க பிடிக்கும்னா புக் எழுதி பப்ளிஷ் பண்றது, கேக் செய்யறதெல்லாம் பிடிக்கும்னா பேக்கிங் பிசினஸ் சின்னதா ஆரம்பிக்கிறது. இதெல்லாம் பெரிய அளவுல கொண்டு போகணும்னு கட்டாயமும் இல்லை. இப்படியே சின்ன பிசினஸாவே மெயின்டைனே பண்ணிக்கலாம். இதெல்லாமே மற்ற வருமானங்கள்ல நம்மள முழு கவனத்தை செலுத்துறதுக்காக தான். அடுத்து income number four, social income. அதாவது வாலண்டியரிங் பண்ணியோ சமூகத்துல இணைஞ்சோ சில நல்ல விஷயங்களை செஞ்சு பெரிய அளவுல நெட்வொர்க்கை பில்ட் பண்ணி எல்லார் கூடயும் ஒரு நல்ல உறவை வளர்த்துக்கிறது. இது பெருசா லாபத்தை கொடுக்கலனாலும் ஒன் சமூகத்தோட இணைஞ்சிட்டா பண்ணிக்கிட்டு இருக்க மத்த பிசினஸுக்கு நல்ல லாபம் கிடைக்கும், நல்ல லீடும் கிடைக்கும். அடுத்து income number five, affiliate income. இதுவும் ஒரு வகையான பாசிவ் இன்கம் தான். மற்ற கம்பெனிஸோட பொருட்களையோ சேவைகளையோ நம்ம ப்ரொமோட் பண்ணி விற்க வச்சு அவங்களுக்கு லாபம் எடுத்து கொடுக்கறது, கூடவே நம்மளும் லாபம் எடுத்துக்கிறது. இது லாபம்னு சொல்ல முடியாது, கமிஷன்னு சொல்லலாம். முக்கால்வாசி மார்வாடிகள் இதை தான் செய்யறாங்க. முக்கியமா தங்களோட கம்யூனிட்டியில இருக்கிறவங்களோட பிசினஸையே எடுத்து ப்ரொமோட் பண்ணிப்பாங்க. அதுல கமிஷன் அடிப்பாங்க. சோ காசும் வந்த மாதிரி இருக்கும், அவங்க கம்யூனிட்டியை வளர்த்த மாதிரியும் இருக்கும். இந்த அஞ்சு வகையான இன்கம் முறைகளை உருவாக்கிட்டா ராஜா தான். மார்வாடிகள் குறைஞ்சது இதுல மூணு இன்கம் முறையாவது உருவாக்கி வச்சிருப்பாங்க. தங்களோட பிசினஸை அனாதையா விடாம க்ளோஸா கவனிச்சுக்கிட்டே இருப்பாங்க. என்ன நடக்குதுன்னு பேஸ்ல இருந்து செக் பண்ணிப்பாங்க. அவங்க தான் ஃபினான்சஸையும் சரியா மேனேஜ் பண்றது. இந்தாங்க நீங்க பாத்துக்கோங்கன்னு காசு கணக்கு வேற ஆள்கிட்ட கொடுத்தாலுமே இவங்களும் அப்பப்ப கணக்குகளை பாத்துப்பாங்க. ஒரு பிசினஸ்ல தன்னோட ஈடுபாடு அதிகமா இருந்தாதான் அதுல எனக்கு சக்சஸ் கிடைக்கும் அப்படிங்கிறது அவங்களோட எண்ணம். ரிஸ்க் எடுப்பாங்க, ஆனா கட்டாய தேவை இருக்கப்ப மட்டும்தான். மோஸ்டா தோல்வி கொடுக்கற மாதிரி தெரிஞ்சா அதை அப்படியே தவிர்த்துப்பாங்க. மார்வாடிகளை பொறுத்தவரை அப்போ சம்பாதிச்சோமா வாழ்ந்தோமான்னு எதுவும் இருக்காது. பத்து தலைமுறைக்கும் நம்ம பிசினஸ் செழிப்பா ஓடணும் அப்படிங்கிற எண்ணத்துல லாங் டேர்ம் விஷனோட தான் வியாபாரத்தையே செய்வாங்க. அவங்க மட்டும் வாழ்ந்துட்டு போலாம் அப்படிங்கிற எண்ணம்லாம் இருக்காது. இப்படி தொலைநோக்கு பார்வையோட நீண்ட காலம் தன்னோட பிசினஸ் செயல்படணும்னு நினைக்கிறப்போ அவங்களோட வியாபாரம் ஸ்டேபிளா இருக்கும். காலத்துக்கு ஏத்த மாதிரி அவங்க பிசினஸ்ல புது புது இன்னோவேஷனையும் அவங்க கொண்டு வர முடியும். பிளஸ் தொடர்ந்து முன்னேற்றங்களையும் செஞ்சுக்க முடியும். அவங்க கம்யூனிட்டியும் தலைமுறை தலைமுறையா நல்லாவே வளரும். மார்வாடிகளுக்கு அவங்களுக்குள்ள மட்டும் இல்லாம இன்டர்நேஷனல் லெவல்ல கனெக்ஷன்ஸ் இருக்கு. அவங்க நெட்வொர்க் ரொம்பவே பெருசு. ஒருத்தருக்கு ஒருத்தர் கொலாபரேஷன் வச்சுப்பாங்க. பல பெரிய பெரிய இன்டர்நேஷனல் கம்பெனிஸோட பார்ட்னர்ஷிப் எல்லாம் கூட வச்சுப்பாங்க. இதுதான் அவங்களுக்கான பல வாய்ப்புகளை தேடி கொடுக்குது. மோஸ்டா எல்லாரோடையுமே பேசி மிங்கிள் ஆகிடுவாங்க. பிசினஸ் லீடு கிடைச்சா கெட்டியா பிடிச்சுப்பாங்க. மார்வாடிகளை பொறுத்தவரை எந்த சூழலுக்குமே அடாப்ட் ஆயிருவாங்க. டெக்னாலஜி வருதா அதுக்கு அடாப்ட் ஆகி அதுல தன்னோட பிசினஸை கனெக்ட் பண்ண பாப்பாங்க. இல்ல ஏதாவது பிரச்சனை வருது பிசினஸ் மாடலை மாத்தணும்னாலும் குழம்ப மாட்டாங்க, அழுதுட்டும் உட்கார மாட்டாங்க. எல்லா சூழலையும் ஏத்துக்கிட்டு பிசினஸை எப்படி முன்னேத்தலாம்னு கிரியேட்டிவா யோசிப்பாங்க. எத்தனை முறை தோத்தாலும் அவங்க திரும்ப திரும்ப எழுந்திருப்பாங்க. கடுமையான உழைப்பு, புத்திசாலித்தனமான சிந்தனை, இது ரெண்டும் சேர்ந்து எல்லா தடைகளையும் உடைச்சு அவங்கள முன்னேறி வர வைக்கும். அவங்களோட பிளானிங்கே வித்தியாசமா இருக்கும். கஸ்டமர்ஸை ஈர்க்க தங்களோட பிசினஸ் மேல ஈர்ப்பு வர அவங்க போடுற பிளான் பக்காவா இருக்கும். அவங்க கஸ்டமரை இம்ப்ரெஸ் பண்ண டீ காஃபியை ஃப்ரீயா கொடுக்க கூட தயங்க மாட்டாங்க. எப்படியாவது அவங்க ஸ்டைல்ல இம்ப்ரெஸ் பண்ணிடுவாங்க. ஒரு நாளைக்கு நூறு கஸ்டமர்ஸ் வந்தா அதுல எப்படியும் தொண்ணூத்தெட்டு பேருக்கிட்ட வியாபாரம் பண்ணிடுவாங்க. பதினெட்டு வயசானதும் பிள்ளைங்களை வேலைக்கு போக சொல்லிடுவாங்க. பணத்தை எப்படி மேனேஜ் பண்ணணும், எதுல இன்வெஸ்ட் பண்ணணும்னு ஏ டு ஜெட் எல்லாத்தையும் சொல்லி கொடுத்துருவாங்க. இதுதான் தலைமுறை தலைமுறையா அவங்கள வளர வைக்குதுன்னே சொல்லலாம். காசை அள்ளி செலவு பண்ணாம சேமிச்சு வைக்கிறதாலேயே எந்த கஷ்டமான சூழல்லையுமே அவங்களால வாழ முடியும். ஏன் காசே இல்லாத கஷ்டமான சூழல்லையும் அவங்களால நீண்ட காலம் அடாப்ட் ஆகி வாழ முடியும். ஏன்னா மனபலமும் தன்னம்பிக்கையும் அவங்களுக்கு ஜாஸ்தி. இப்படி இவங்க ஏகப்பட்ட வியாபார யுக்திகளை பயன்படுத்தினாங்க. பிளஸ் சொந்த வாழ்க்கைக்காகவுமே நிறைய முன்னேற்றங்களை செஞ்சுக்கிட்டாங்க. சர்வே எடுத்ததுல மார்வாடி வியாபாரிங்க தங்களோட பிசினஸ் சூப்பரா ரன் ஆகிட்டு இருக்கிறதுக்கு சில காரணங்களை சொல்றாங்க. நாமளே நம்மள ட்ரெயின் பண்ணிக்கணும். பிசினஸுக்காக நமக்கு நாமே பயிற்சிகளை கொடுக்கணும். எல்லாமே மைண்ட் செட்ல இருந்து தான் ஆரம்பிக்குது. முதல் பிரின்சிபல் செய்யும் தொழிலே தெய்வம் அப்படிங்கிறது தான். பாக்குற வேலையை பாக்குற வியாபாரத்தை உதாசீனப்படுத்தாம அதை புனிதமா பார்க்கணும், அதை மரியாதையா நடத்தணும். இப்ப இருக்க வாழ்வாதார முறைகள்ல நிறைய கொண்டாட்டங்கள் இருக்கு, கூடவே கவனத்தை சிதறடிக்கக்கூடிய விஷயங்களும் நிறைய இருக்கு. அதனால வேலையை நம்ம அந்த அளவுக்கு கவனிக்கிறது இல்ல. முதல்ல பாக்குற பிசினஸுக்கு நல்ல மதிப்பு கொடுக்கணும். இதுல என்ன வருமானம் வருது, ஏதோ செய்யணும்னு செய்யறேன், அப்படியெல்லாம் உதாசீனப்படுத்த கூடாது. எந்த ஒரு வியாபாரமும் சின்னது கிடையாது. பழைய பொருட்களை வாங்கிட்டு போறவங்க கூட பணக்காரங்களா ஆகலாம், ஈயம் போடுறவங்க கூட பணக்காரங்களா ஆகலாம். எதுவுமே சாதாரண பிசினஸ் இல்ல. குண்டூசி விற்கிறதுல என்ன லாபம் வந்துட போகுதுன்னு நினைக்கிறோம். ஆனா அதை உற்பத்தி பண்ணியே கோடிக்கணக்கில் சம்பாதிச்சுட்டு தானே இருக்காங்க. சோ எந்த வியாபாரமும் சின்னது கிடையாது. எதுலனாலும் பணத்தை அள்ளி சம்பாதிக்க முடியும். நம்ம செலவுகளை கம்மி பண்ணிக்கணும். ஒரு வியாபாரம் ஆரம்பிக்கிறப்போ கொஞ்சம் காசு வருதுன்னு வச்சுப்போம். நாட்கள் போக போக அந்த வியாபாரமும் நல்லா போகும். அப்ப என்ன ஆகும்? லைஃப் ஸ்டைல மாத்திப்பாங்க, லக்ஸுரியா வாழ பார்ப்பாங்க. அப்போ பழைய மாதிரி காசு இல்லாத நிலைமையில இருக்க ஃபீல் தான் வரும். எப்பவுமே தேவைக்கு மீறி செலவு செய்யவே கூடாது. பிளஸ் நம்ம சம்பாத்தியத்துக்கு மீறின செலவுகளையும் தவிர்த்துக்கணும். இதுதான் இப்ப இருக்க மாடர்ன் எக்கனாமிக்ஸ்லயே சொல்லப்பட்டிருக்கு. வரவை விட செலவு கம்மியா மட்டும்தான் இருக்கணும். நம்ம கிட்ட வேலை பாக்குறவங்களும் நம்ம குடும்பம் தான். அவங்க வேலைக்கேத்த சம்பளத்தை கொடுக்கறது மட்டும் பத்தாது, அவங்க மேல நம்ம அன்பும் காட்டணும். அதே மாதிரி மாச சம்பளம் கொடுக்கறப்போ எல்லாருக்கும் வாரி அரைச்சிடக்கூடாது. வேலைக்கேத்த ஊதியம் தான் கொடுக்கணும். மத்த விதங்கள்ல அவங்களுக்கு உதவி பண்ணணும். இவங்க தான் உங்க பிசினஸையே நல்லா நடத்திக்கிட்டு இருக்காங்க, அவங்களுக்கு நீங்க தான் பக்கபலமா இருக்கணும். ஒரு வழி என்னன்னா, அவங்க வேலைக்கான ஊதியத்தை பார்த்து கொடுத்துட்டு சில மருத்துவ செலவுகள், படிப்பு செலவுகள், பர்சனல் தேவைகளுக்கான செலவுகள்னு அவசரமா தேவைப்படுறப்போ அவங்களுக்கு உதவி பண்ணணும். அவங்களுக்கு எதிர்கால முதலீடு பத்தியெல்லாம் பெருசா தெரியுமான்னு தெரியல. அதனால ஒவ்வொரு எம்ப்ளாயி பேர்லயுமே இன்சூரன்ஸோ இல்ல முதலீடோ செஞ்சு அவங்க கிட்ட கொடுக்கறது நல்லது. நீங்க தாராளமா உங்க காசை போட்டெல்லாம் இதை செய்ய போறது இல்ல. அவங்க சேலரியை கொஞ்சமா வச்சுட்டு அவங்களோட ஃபியூச்சரை பில்ட் பண்ண போறீங்க. இது உண்மையாவே ஒரு மார்வாடி பிசினஸ் மேன் செஞ்சுக்கிட்டு இருக்காரு. அவங்க கிட்ட வேலை பாக்குறவங்கள அவங்க நல்லா பாத்துக்கிறப்போ தான் முதலாளியோட பிசினஸ் நல்லா போகணும்னு எம்ப்ளாயீஸ் முழு ஈடுபாட்டை கொடுப்பாங்க. ஒரு மார்வாடி பிசினஸ் மேன் தான் கம்பெனில வேலை பார்த்தவரையே ஆச்சரியப்படுத்துற மாதிரி ஒன்னு செஞ்சிருக்காரு. அவரோட கம்பெனில சீனியர் மேனேஜரா வேலை பார்த்தவரு வேலையை விட்டு போறாரு. அப்ப வேலையை முடிச்சு கடைசி நாள்ல அவர் கையில பதினேழு லட்சம் ரூபாய் காசை கொடுக்கறாரு அந்த கம்பெனியோட முதலாளி. இதை பார்த்து அவருக்கு செம்ம ஆச்சரியம். இப்படி பல்கா காசு அவர் கைக்கு வரும்னு அவர் நினைக்கவே இல்லை. அவர் வேலைக்கு சேர்ந்த நாள்ல இருந்து முதலாளி அவருக்காக ஒரு பங்கு சேர்த்து வச்சுக்கிட்டே இருந்த காசு தான் அவர் முடிச்சுட்டு போறப்ப கொடுக்கப்படுது. இதுல இருந்தே இந்த கம்பெனியோட முதலாளி தன்னோட எம்ப்ளாயீஸை எப்படி தான் குடும்ப மாதிரியே பாத்துக்கிறாருன்னு நல்லா தெரியுது. இப்ப பல கம்பெனிஸ்ல பிஎஃப் அமௌண்ட்னு சம்பளத்துல இருந்து எடுத்துட்டு வேலையை விட்டு போறப்போ பல்கா கொடுக்குறாங்க. ஆனா இந்த முறைய மார்வாடிகள் முன்னாடியே ஆரம்பிச்சிட்டாங்க. எல்லா வியாபாரத்திலையும் வெற்றி தோல்வின்னு மாறி மாறி வந்துகிட்டே இருக்கும். நல்லா ஓடிக்கிட்டு இருக்க பிசினஸ் பட்டுன்னு சரிஞ்சிரும். ஒண்ணுமே இல்லாம ஈ ஓட்டிட்டு இருந்த வியாபாரம் திடீர்னு கொள்ள லாபம் பார்க்கும். இதுக்கெல்லாம் தயாரா இருக்கணும்னா சேமிப்பு இருக்கணும். எல்லா காசையும் தண்ணி மாதிரி வாரி அரைக்காம அவசர தேவைகளுக்குன்னு கொஞ்சம் காசு சேமிச்சு வைக்கிறது ரொம்பவே நல்லது. மார்வாடி மக்கள் கடன் கொடுக்கறப்போ ரொம்ப கவனமா இருப்பாங்க. ஏற்கனவே தன்னோட பிசினஸ்ல பயங்கர இழப்ப சந்திச்சவங்களுக்கு கடனா பணம் கொடுக்கவே மாட்டாங்க. ஏன்னா அவங்க பணமும் அப்படிதான் போகும்னு அவங்களுக்கு நல்லாவே தெரியும். இந்த உலகம் எப்படி மாறிக்கிட்டே இருக்கோ அதே மாதிரி பிசினஸும் காலத்துக்கு ஏத்த மாதிரி மாறிக்கிட்டே தான் இருக்கும். எதிர்காலத்துல இது ட்ரெண்டா இருக்கோ, நம்ம பிசினஸ் எப்படி போகும்னு இப்பவே கணிச்சு வச்சுக்கணும். அதுக்கேத்த மாதிரி பிசினஸ் மாடலை மாத்திக்கணும். கள்ளத்தனமான வியாபாரம் பண்ணக்கூடாது, ஏமாத்து வேலைகளை செய்யக்கூடாது. இதெல்லாம் கொஞ்ச காலத்துக்கு தான் வெற்றியை கொடுக்கும். நேர்மையா வேலை செஞ்சா மட்டும்தான் நீண்ட கால வெற்றி கிடைக்கும். இதை தாண்டி பிசினஸ்னு வரப்போ ரெண்டு விஷயங்கள் தான் ரொம்ப அடிப்படையானது. ஒன்னு கொள்கை, ரெண்டு பணத்தை சரியா நிர்வகிக்கிறது. இந்த ரெண்டுலையுமே மார்வாடிங்க எக்ஸ்பர்ட்னு சொல்லுவேன். பிசினஸ்ல மார்வாடிகள் எப்படி இவ்வளவு சக்சஸ்ஃபுல்லா இருக்காங்கன்னு நான் ஆராய்ச்சி பண்ணி தெரிஞ்சுக்கிட்ட யுக்திகள் தான் இதெல்லாம். இதை தவிர்த்து உங்களுக்கு உங்களோட பிசினஸ் யுக்திகள் தெரிஞ்சிருந்தா அதை கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க. எல்லாருக்குமே அது யூஸ் ஆகும். அண்ட் இதே மாதிரி இன்னொரு இன்ட்ரெஸ்டிங்கான டாபிக்கோட நான் உங்களை அடுத்த வீடியோல பாக்குறேன். நீங்க ஞாபகமா இந்த வீடியோக்கு ஒரு லைக்கை போட்டுட்டு உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்க. நம்ம சேனல்ஸ் பியாண்ட் ஆர்டினரி அப்புறம் body and soul Tamil ரெண்டுத்துக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் ஐக்கானை அழுத்திருங்க. நான் உங்களை அடுத்த வீடியோல பாக்குறேன். நன்றி.